நம்ம தேர்ட் பிரைஸ் வின்னர். ஸோ சூப்பரா ஒரு இனோவேட்டிவா ஒரு கான்செப்டோட ஸ்டைலா, like it's like Indo western மாதிரி traditional plus modern.
இங்கே பாருங்க.
So a very big congratulations, Madhumita. Rajashree Venkatraman, நீங்க வரும்போதே. So S Rajashree Venkatraman, ரொம்ப அழகா இருக்கீங்க.
மேம், இங்கே பாருங்க.
Yes, so excited to know.
இங்கே பாருங்க.
Yes, the Divya Darshini along with her model is here receiving the second prizes.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
ஒரு பெரிய School of Textile and Management. So super super. இவங்க ரெண்டு பேர்ல தான் யாரு மாடல் யாரு டிசைனர்னு தெரியாத அளவு, like both look stunning, stylish together. So a very very big congratulations and thank you all other participants for your participation. And இந்நேரத்துக்கு எந்திரிச்சு அவங்க ட்ரெஸ் அப் பண்ணி நைட் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. So yes, we have, so thank you, the flower full of flowers. Yes, Nilashri. And next part. Of course, yeah. So Saurabhi, she's so cute.
Okay, போதும் போதும். Ready ready ready. நான் கொஞ்சம் பின்னாடி வாங்க. எல்லாம் இங்கே பாருங்க.
Sardar Vallabhbhai Patel International Institute of Textiles and Management, Kovai, மத்திய அரசினால் நடத்தப்படுகிற ஒரே ஒரு கல்லூரி இந்திய அளவில் ஜவுளி தொழிலுக்காக இங்கு நாங்கள் 9 ப்ரோக்ராம்ஸ் கொடுக்கிறோம். 4 BSc programs, 4 MBA programs, ஒரு BBA program, அதுபோல் 9 ப்ரோக்ராம் நாங்கள் ஆஃபர் செய்கிறோம். இதை எல்லாம் அக்ரெடிட்டட் ப்ரோக்ராம்ஸ். நாங்கள் ஜவுளி தொழிலுக்காக ஒரு கல்லூரி இங்கு இருக்க போது கோவை திருவிழாவில் ஜவுளிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கலெக்டரிடம் ஒரு மனு கொடுத்தோம். அவர்களும் அதை ஒப்புக்கொண்டு இந்த ஆர்கனைசர்ஸ் ஆஃப் கோவை திருவிழாவுக்கும் மனு கொடுத்தோம். அவர்களும் ஒப்புக்கொண்டு எங்களை அந்த திருவிழாவில் ஜவுளிக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஈவெண்ட் நடக்க அனுமதி அளித்தார்கள். அதற்காக கோவை மக்களுக்கு கோவை ஜவுளியின் பெருமை, கோவை நகரே ஜவுளிக்காக பெயர் போன இடம், இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் பெயர் போன இடம். அதனால் நாங்கள் இங்கே ஜவுளி வாக்கத்தான், டெக்ஸ்டைல் வாக்கத்தான் என்ற ஈவெண்ட்டை இப்பொழுதுதான் செய்து முடித்தோம். இதில் பொதுமக்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண நாங்கள் வழி செய்திருந்தோம். அவர்களும் பெரும் அளவில் கலந்து கொண்டார்கள். பெண்கள் மட்டும் இம்முறை பெண்கள் மட்டும் கலந்து கொள்ள நாங்கள் அனுமதி அளித்திருந்தோம். இது போல பெண்கள் எல்லா வயதிற்குட்பட்ட பெண்களும் இதில் கலந்து கொண்டார்கள். எங்களுடைய கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் இதில் டான்ஸ், மியூசிக், ஃபேஷன் ஷோ, வெவ்வேறு விதமான ட்ரெஸ் இதை கொண்டு அணிவகுத்தனர். அதுபோல இன்று காலை பொழுது கோவை திருவிழாவில் முக்கிய அங்கமாக நடைபெற்றது. அதுவும் ஜவுளிகளை முன்னுக்கு நிறுத்தி நாங்கள் இந்த டெக்ஸைட்மென்ட், இந்த ஈவெண்ட்டின் பெயர் டெக்ஸைட்மென்ட் என்ற ஈவெண்ட்டை நாங்கள் ஜோடித்து இதை அளித்தோம்.
இந்த கல்வி, இந்த ஜவுளித்துறை டெக்ஸ்டைல் இது எப்படி விழிப்புணர்வாக இருக்குது மேடம்? எவ்வளோ பேர் உங்களுக்கு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க காலேஜில்?
எங்களுடைய காலேஜில் 9 ப்ரோக்ராம் என்று கூறினேன். அதில் தற்போது ஒரு 400 மாணவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அட்மிஷன், இப்பொழுது எங்கள் காலேஜில் அட்மிஷன்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எல்லா கவர்மெண்ட் உடன் சேர்ந்து, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடன் சேர்ந்து, சேலம், திருப்பூர், ஈரோடு, ஊட்டி, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடன் சேர்ந்து கோவை மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் இந்த கல்வியால் என்ன உபயோகம், என்ன வேலைவாய்ப்புகள், தன் முயற்சியால் தொழில் தொடங்கவும் நாங்கள் கல்வியில் கற்றுக் கொடுக்கிறோம். இதையெல்லாம் கொண்டு செல்கிறோம். வருடா வருடம் இந்த ப்ரோக்ராமும் நடத்துகிறோம்.
இந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்லி கோயம்புத்தூர் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அது வந்து கொஞ்சம் டவுனில் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அதுக்கான விழிப்புணர்வு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ஜவுளி மேலேயும் கீழேயும் போகிறது எந்த வியாபாரத்துலையும் இயல்பு தான். இப்போது அந்த கொரோனா பீரியட் தாண்டி கொஞ்சம் அது மந்தத்தில் இருந்தது. ஆனால் இப்பொழுது exports are also picking up, மேலே வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஹேண்ட்லூம்க்கும் கவர்மெண்ட் காட்டன் ஹேண்ட்லூம்ஸ்க்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறதுனால் அதிலும் முன்னேற்றம் சீக்கிரம் தென்படும் என்று நம்புகிறேன்.
உங்கள் கல்வி நிறுவனத்தின் மூலம் இதை ஏதாவது விழிப்புணர்வு கொடுக்குறீங்க?
எங்களுடைய நிறுவனத்தின் மூலம் நாங்கள் நேச்சுரல் ஃபைபர்ஸ், அதாவது காட்டன், பருத்தி, ஜூட், சில்க் அந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கிற ஃபைபர்ஸை யூஸ் பண்ணுறது, சஸ்டைனபிலிட்டி என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பரப்புகிறோம். அதே போல் ரீசைக்ளிங், இந்த காலையில் நடந்த வாக்கத்தானிலும் இதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இதை ஹைலைட் செய்துள்ளோம். அதாவது உடுத்த உடையே மறுபடியும் இன்னொரு உடையாக மாற்றி பயன்படுத்தலாம். அதுபோல் ரீசைக்ளிங்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
நன்றி மேம்.
நன்றி.